எப்பவுமே குணங்களெல்லாம் பரம்பரையாக வரும், பாரம்பரியம். பீஷ்மாச்சாரியார் சொல்றார், தர்மா நீ பட்டம் கட்டி ஆள்ற போது நல்ல குலத்திலே வந்த பரம்பரையானவனுக்கு பதவியை கொடு, அப்பதான் நாடு நல்லா இருக்கும். சின்னவனெல்லாம் தூக்கி மேலே வச்சியானா அவன் அந்த பழைய புத்தியே வரும் என்று தர்மராஜாவுக்கு பீஷ்மாச்சாரியார் சொல்றார். தர்மா, ஒரு கதை சொல்கிறேன் கேட்டு. ஒரு காட்டிலே ஒரு ஆலமரத்துங்களே ஒரு மகான் இருந்து தபசு பண்றார். அவர் எல்லா உயிரின் தன்னுயிராய் எண்ணுவார். அங்கே ஆனை வரும், பூனை வரும், புலி வரும், எலி வரும், நாய் வரும், ஓநாய் வரும், எல்லாம் தடவி கொடுத்து சௌக்கியமாக இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற போது பிள்ளைகள் அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு போகிற மாதிரி முனிவரை வணங்கி விட்டு விலங்குகள் காட்டுக்கு. நடக்க முடியாத ஒரு சோனி நாய், ஒரே சொறி, அதுக்கு நடக்கவே முடியாது. அது அங்கேயே உக்காந்துக்கின்னு இப்படி இவருக்கு ஏதாவது ரொட்டி கிட்டி வந்தால் அந்த சோனி நாய்க்கு ஒரு துண்டு போடுவார், அதை தின்னுட்டு இழப்பார். இந்த சோனி நாயை அடித்து கொள்றதுக்கு ஒரு ஓநாய் வந்து, இந்த சோனி நாய் விருந்த பெரியவர்கிட்ட போய் இந்த வாலை பின்பக்கம் வச்சு இப்படி பயம் வந்தால் வால் இந்த பக்கம் காலு கொடுக்கும். அவர் கமண்டலம் தீர்த்தம் வச்சிருந்தார், நீ ஓநாயாக விளங்க கடவுள். இந்த சோனி நாய் ஓநாய, அந்த ஓநாயை இதை அடிச்சு வர் ஓநாயாவே. இதை அடித்து கொள்றதுக்கு ஒரு சிறுத்த புலி வந்து இது நடுங்கி ஒடுங்கி வர தஞ்சம் புகுந்தது. கமண்டலம் தண்ணி, நீ சிறுத்த புலியே ஆகுது. அந்த சிறுத்த புலியை இந்த சிறுத்த புலியை அடித்து வர சிறுத்த புலி. இதை கொள்றது ஒரு மத யானை வந்தது, கொம்பானை. இது பயந்து நயந்து வந்தது. கமண்டலம் தண்ணி எடுத்து நீ மத யானையாக கடவு தந்தம். அந்த ஆணையை இந்த யானை, அப்புறம் யானையா. இதை கொள்றதுக்கு ஒரு மிருகராஜா சிம்மம் வந்து இது பிளிரின்னு வந்தது. கமண்டலம் தண்ணி எடுத்து சிங்கமாக சிங்கமாக போச்சு. அதுக்கு மேலே கிடையாது. அதான் ஜனாதிபதி மாதிரி மிருகராஜா. காட்டில் இப்போ ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் வருவார். 10 நாள் ஆன உடனே இந்த சிங்கத்துக்கு என்ன தோணுது? சாமியார் கையில் கமண்டலம் தண்ணி இருக்குது. கரப்பாம்பூச்சியும் சிங்கமாக பண்ணலாம், பல்லியும் பண்ணலாம், எலியும் பண்ணலாம், என்னவும் பண்ணலாம். அப்போ நான் ஒரு சிங்கம் இருக்கும்போது இன்னொரு சிங்கம் வரலாமா? நாம் என்றைக்கும் சிங்கமாக இருக்கணும்னா முனிவர் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கணும். இவரை சாப்பிட்டுட்டா அப்புறம் நமக்கு பயம் கிடையாது. இப்படி பிளான் போட்டுன்னு பின்பக்கமாக வருது முனிவரை கொல்லுவது. அவர் சர்வஜர். வா நாயே, நீ இப்படி ஆ நாயே, இப்படி கெட்டு போ நாயே, தண்ணி எடுத்து தெளிக்கிற, உன் மேலே தப்பில்லை, உன்னை தூக்கி மேலே வச்சனே என் தப்பு? நாயாகிற உன்னை தூக்கி சிங்கமாகிறது எந்த தப்பு இல்லை. சின்ன ஆள்களெல்லாம் மேலே உட்காந்து எப்படி நாடு சரியா இருக்கும்? பீஷ்மாச்சாரியார் சொல்றார் தர்மராஜா சாந்தி பருவத்தில்.